எப்படியும் மூட மூடையா போட்டிருப்பாங்களோ?
ஏன்னா ஒன்று ரெண்டு பேப்பர் ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா எதுக்கு?
ஆ மற்றதுனா உள்ள மூலிகை இருக்குமா அதுல?
ஆமா இருக்கலாம்.
ஆ, இது எவ்வளோ அடி ஆழம்?
இது வந்து ரெண்டாவது மட்டத்துக்கு மேல இருக்கும்.
ரெண்டு ஆள் மட்டும் இருக்குமா?
ஏன்னா இதுல உள்ளது போட்டாங்கன்னா தெரியாது, அதனால தூக்கி போட்டது.
ஓ ஓ அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்றும் தெரியாதுன்றீங்க.
ஆமா கட்டாயம் தெரியாது. ஏன்னா ஆழம் நிறைய இருக்கு. இப்ப இது வெளியே கிடக்கறனால நம்மளுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல.
ஆ ஆ பார்த்து கவனம்.
அவங்க ஏதோ போடும்போது மிஸ்டேக்கா போட்டாங்க, இல்லைன்னா நமக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது.
ஆ எல்லாத்துலயுமே அதிகாரிகள் சீல் வச்சு சைன் இருக்கும்.
ஆ எல்லாத்துலயும் சீல் வச்சு சைன் இருக்கு இருக்குல்ல. எல்லாத்துலயும் அவங்க இது தாலுகா ஆபீஸ்ல இருந்து போட்ட சைனு சிக்னேச்சரு.
ஆ
ஆத்துக்குள்ள எப்பயும் நடந்து வருங்க. நான் நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா,
பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலாக பையில கரைச்சி விட்டு போயிட்டாங்களோ? எப்படியும் மூட மூடையா போட்டிருப்பாங்களோ?
ஏன்னா ஒன்னு ரெண்டு பேப்பர் ஒன்னு ரெண்டு இருந்துச்சுன்னா எதுக்கு?
ஆ மற்றதுனா உள்ள மூலிகை இருக்குமா அதுல?
ஆமா இருக்கலாம்.
ஆ, இது எவ்வளோ அடி ஆழம்?
இது வந்து ரெண்டாவது மட்டத்துக்கு மேல இருக்கும்.
ரெண்டு ஆள் மட்டும் இருக்குமா?
ஏன்னா இதுல உள்ளது போட்டாங்கன்னா தெரியாது, அதனால தூக்கி போட்டது.
ஓ ஓ அப்ப மூடையோட கட்டி கொண்டு வந்து போட்டா ஒன்றும் தெரியாதுன்றீங்க.
ஆமா கட்டாயம் தெரியாது. ஏன்னா ஆழம் நிறைய இருக்கு. இப்ப இது வெளியே கிடக்கறனால நம்மளுக்கு தெரியுது, இல்லைன்னா தெரியாதுல்ல.
ஆ ஆ பார்த்து கவனம்.
அவங்க ஏதோ போடும்போது மிஸ்டேக்கா போட்டாங்க, இல்லைன்னா நமக்கு சுத்தமா தெரிஞ்சிருக்காது.
ஆ எல்லாத்துலயுமே அதிகாரிகள் சீல் வச்சு சைன் இருக்கும்.
ஆ எல்லாத்துலயும் சீல் வச்சு சைன் இருக்கு இருக்குல்ல. எல்லாத்துலயும் அவங்க இது தாலுகா ஆபீஸ்ல இருந்து போட்ட சைனு சிக்னேச்சரு.
ஆ பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலாக பையில கரைச்சி விட்டு போயிட்டாங்களோ?
ஆத்துக்குள்ள எப்பயும் நடந்து வருங்க. நான் நடந்து வரும்போது
பிள்ளையார கரைக்கிறதுக்கு பதிலாக பையில கரைச்சி விட்டு போயிட்டாங்களோ?
பாத்தீங்கன்னா ஆத்துக்குள்ள எப்பயும் நடந்து வருங்க. நான் நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா.
எப்படியும் மூட மூடையா போட்டிருப்பாங்களோ?